வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். R. Choodamani அவர்கள் எழுதிய நீல ரிப்பனும் வானவில்லும். கடல் மீது சீறிக்கொண்டு நுரை பொங்க உயரே சுழித்தெழும்பும் அலையை யாரோ பிடித்து ஆகாயத்தில் மாட்டி வைத்தது போல் ஒரு மேகம். அதன் கீழே தெருப்புழுதியில் சில குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடையே ஒரு பின்புறத் தோற்றம். காக்கி அரை நிஜார், மேலே சட்டை இல்லை, முதுகில் நிக்கர் பட்டைகளின் எக்ஸ், அதன் இருபுறமும் இறங்கும் சான்நீள செம்பட்டை இரட்டை பின்னல்கள். ஒரு பின்னலின் முனையில் நீல ரிப்பன் கட்டியிருந்தது. ரிப்பன் இல்லை. நிஜார் போட்ட பெண் குழந்தையா அல்லது பின்னல் போட்ட ஆண் குழந்தையா? திரும்பிய பிறகும் முகத்திலோ குரலிலோ பால்பேதம் தெரியவில்லை. வெறும் குழந்தை பருவமான வடிவம். மற்ற குழந்தைகளின் இந்த அரை நிர்வாணம் ஒரு வித்தியாசம், ஒரு தீவு. சிந்தாதிரிப்பேட்டையின் அந்த குறுகிய சந்தில் வரிசையாய் கடைகள், கூடவே சின்ன சின்ன குடியிருப்புகள். ஒரு சைக்கிள் ரிப்பேர் கடையின் முகப்பில்தான், அது கடையின் முகப்பா அல்லது தெருவின் நடைபாதையா, இந்த குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த குடியிருப்புகளினின்று வந்திருக்கலாம். கடை சொந்தக்கார வாலிபன் தன் தொழிலுக்கிடையே அவ்வப்போது முகம் உயர்த்தி அவர்களை பார்த்து புன்சிரித்தான். மாலை நேரம் இந்த விளையாட்டு அங்கு ஒரு மாமூல். கவுன் விளிம்பை இரு விரல் நுனிகளால் நாசூக்காய் தூக்கி பிடிக்கும் மிடுக்கில் அதன் கிழிசல் ஒட்டுகளை மறைந்து போகச் செய்யும் ஒரு பெண் குழந்தை. நான் தான் ஸ்ரீதேவி என்று அறிவித்தாள். நேத்து ஸ்ரீபிரியான்னு சொன்னியே என்றான் கடைக்காரன். நேத்து தானே. அந்த இள உலகில் இன்று என்பது நேற்றிலிருந்து ஒரு ஜென்ம தூரம். ஓர் ஆண் குழந்தை தெருவில் யாரோ நசுக்கி எறிந்திருந்த அவிந்த பீடி முனையை எடுத்து வாய்க்கு சற்று தொலைவிலிருந்து சுண்டி போட்டு உதடுகளில் கவ்விக்கொள்ள முயன்றவாறே, இது ரஜினி ஸ்டைல் என்றான். அவன் நேற்று கமலாயிருந்தவன். வானத்தில் அலைகள் மறைந்து மரங்களும் மனித முகங்களும் தோன்றியிருந்தன. சட்டென்று படரும் ஒரு லேசான கருமை, காற்றில் ஒரு சிலுசிலுப்பு, தொலைவு பட்டாசாக எங்கோ விண்வெளியில் உருண்டோடும் ஒரு சப்தம். மழை வருமோ? குழந்தைகள் கண்ணாமூச்சி, சடுகுடு போன்றவையும் வேறு பிறவும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அருகில் வாகன நெரிசலுக்கு உயிரை நிமிடத்திற்கொரு முறை பணயம் வைத்து மீளும் ஆபத்தையோ தெருவின் அசுத்தங்களில் உடம்புகள் மேலும் அழுக்காவதையோ பொருட்படுத்தாமல் விளையாடினார்கள். சிலர் தமது களிப்பினால் கந்தலை சிரிக்க வைத்தார்கள். வேறு சிலர் ஆட்டமாடி அந்த புழுதி தெருவை நடன அரங்கமாக்கினார்கள். வரிசை கடைகளில் ஒரு பாக்கு புகையிலை கடைக்கு வந்த வாடிக்கையாளர் கையிலிருந்து ஐந்து ரூபாய் நோட்டை ஸ்டூல் மேல் வைத்துவிட்டு வயதான கடைக்காரரிடம் வழக்கம் போல் ஐம்பது கிராம் வாசனை பாக்கு என்று கூறி அங்கு சுவரில் வாடிய பூமாலையுடன் காணப்பட்ட கஜலட்சுமி படத்திற்கு ஒரு கும்பிடு போட்டார். இந்தாங்க பிளாஸ்டிக் உரை மடிப்பில் பாக்குத்தூள். அருகில் மிச்சப்பணம். பார்த்தவர் திடுக்கிட்டார். என்னையா இது, மூணேகால் ரூபாயில தரணும், மூணு தந்திருக்கீங்களே.
சாமானுங்க விலையெல்லாம் ஏறி போயிடுச்சே சார், பாக்கு மட்டும் பின்னாலேயே நிக்குமா? இப்ப ஐம்பது கிராம் ரெண்டு ரூபா, பகல் கொள்ளை என்று வாய்க்குள் ஒரு முணுமுணுப்பு. இந்த நாள்ல வியாபாரிங்கந்தான் பிழைக்க முடிகிறது என்று வெளியில் ஒரு எரிச்சலான சிரிப்பு. வாடிக்கையாளரின் பார்வை தெருவுக்கு அலைந்தது. தெருவில் பத்து வயது பையன் ஒருவன் ஒரு தட்டில் இரண்டு கண்ணாடி தம்ளர்களில் காப்பி எடுத்து போய் கொண்டிருந்தான். தெரு திருப்பத்தில் இருந்த கீதா கஃபேயிலிருந்து யாரோ தருவிப்பதை அவர்களுக்கு எடுத்து போகும் ஏவலாளன் போலும். பையன் சற்று நின்றான். ஒரு தம்ளரை எடுத்து மெல்ல ஒருவாய் காப்பியை உறிஞ்சினான். கண் மலர உதட்டை நாவால் நக்கிக் கொண்டான். பிறகு அந்த தம்ளரை வைத்துவிட்டு இரண்டாம் தம்ளரை எடுத்து அதுபோலவே ஒரு வாய் காப்பியை பருகி ரசித்தான். பிறகு வாயை துடைத்துக் கொண்டு சீரியஸ் முகத்துடன் தட்டை சுமந்தவாறு மேலே விரைந்தான். எல்லாம் திருட்டு பசங்க, ஏமாத்துக்காரங்க என்றார் பாக்கு வாடிக்கைக்காரர். வாய்விட்டு யாரையோ ஏச முடிந்ததில் ஒரு திருப்தி. இரண்டு கடைகள் தாண்டி விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் மேல் பார்வை சென்றது. பழசானாலும் வர்ணமயமாய் சட்டைகள், கவுன்கள், பாவாடைகள், நிக்கர்கள், தரையில் விழுந்த நிறங்கள் என்று சினிமா பாணியில் ஒரு தலைப்பு வரி மனத்தில் தோன்றியது. வர்ணங்களிடை அந்த காக்கி தீவை சட்டென்று கவனித்தார். அட பாண்ட்டு, பின்னல், ஆனா பொண்ணாயா? பாக்கு கடைக்காரர் முன்னால் வந்து தலையை நீட்டி வெளியே எட்டி பார்த்தார். ஆள் அடையாளத்திற்காக அல்ல, அந்த வர்ணனையே இனம் காட்டியது. சேர்ந்து பார்க்கிற சுவாரஸ்யத்திற்காகத்தான் எட்டி பார்த்தார். ஆம்புள குழந்தைதான், பேரு உலகநாதன். திருத்தணியில் முடிகுடுக்கிறதாய் பிரார்த்தனை. பாவம், பரிதாப கேசு சார். அப்பன் இது வயித்துல இருந்தப்பவே கண்ணை மூடிட்டான். இந்த தெருவிலேயே என்ன மாதிரி கடை வச்சிருந்தவன் தான். மூக்கு பொடி கடை, சின்னான் கடைக்கார பொடினா வட்டாரத்திலேயே பிரசித்தம். காரில் கூட வந்து வாங்கிட்டு போவாங்க. பொட்டுன்னு ஒரு நாள் மாரடைப்பில் மண்டையை போட்டுட்டான். ஹம், அவனோட கூட வசதியும் போச்சு. அம்மாக்காரி அப்பப்போ கூலி வேலையோ வேற என்ன வேலை கிடைக்குதோ செஞ்சு அரை வயித்துக்கு தின்னு புள்ளையையும் காப்பாத்துறா. இந்த ஒரு வாண்டு இருக்கிற பிடிப்பில் உசுர வச்சிருக்கேன்னு அடிக்கடி சொல்லுவா. பாவம். இதை திருத்தணிக்கு கூட்டிட்டு போய் முடி கொடுக்கணும்னு என்னமோ ஒரு ஆசை. உலகநாதனின் ரிப்பன் கட்டாத பின்னல் அவன் குதித்த குதியில் அவிழ்ந்து போயிருந்தது. செம்பட்டை முடி சடைத்திரிகளாய் தொங்கியது. காற்றில் அலைந்து கண்ணில் புகுந்து ஆட்டத்திற்கு ஊறு செய்தது. பையன் அடிக்கடி சினுங்களுடன் இடது கையால் முடியை பின்புறம் தள்ளிவிட்டுக் கொண்டான். என்ன அர்த்தநாதீஸ்வரரே, ஒரு பின்னலுக்கு ரிப்பன் என்னாச்சு என்று பாக்கு கடைக்காரர் குரல் கொடுத்தார். எம்பேரு அர்த்தநாரீஸ்வரர் இல்ல என்று முதலில் திரித்துவிட்டு பையன், எங்க அம்மா கட்டி விடல என்றான். நேரம் இருந்திருக்காது அண்ணாச்சி. நாலு நாள் பட்டினிக்கப்புறம் இன்னைக்குத்தான் எங்கேயோ சித்தால் வேலை கிடைச்சிருக்குதுன்னு ஓடி இருக்குதாம் இவங்க அம்மா. மூணாம் வீட்டுல சொன்னாங்க. இதுக்கு ரிப்பன் போட்டு கட்டி அழகு பார்க்கத்தானா நேரம் கிடைக்க போகுது என்றான் சைக்கிள் கடைக்காரன். ஒரு பின்னலுக்கு நேரம் இருந்து இன்னொன்னுத்துக்குத்தான் அவசரம் வந்துருச்சாங்காட்டியும். ஏண்டா அர்த்தநாரி, வீட்டுல இன்னொரு ரிப்பன் இல்லையா? அப்ப ஒரே பின்னலாய் பின்னிக்கலாம்ல? திருத்தணி சாமி கூடாதுங்குதா? ரெட்டை பின்னல் என்ன ஸ்டைல் பாலா போகுது. என் பேரு அர்த்தநாரி இல்ல, இன்னொரு ரிப்பன் இருந்துச்சு, ஆனா எங்க அம்மாவுக்கு அது பிடிக்கல, வேணாம்னுட்டுது. பெரிய மகாராணி தாண்டாப்பா உங்க அம்மா, பொழப்பே சிங்கி அடிக்குது. இதுல பிடிச்ச ரிப்பன் பிடிக்காத ரிப்பன் வேறையா? அடியே பூங்கோத என்று தெருக்கோடியிலிருந்து ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. குழந்தை குவியலிலிருந்து என்னம்மா என்று ஒரு எரிச்சலான பதில். சமயம் பார்த்து எங்கேடி ஒழிஞ்சு போயிட்ட? பெரிய ஊட்டாண்ட போய் கிணத்துல தண்ணி சேந்தி ஆறாண்டாம். மழை வரும் போல இருக்கு, வந்துட்டா கதவை அடைச்சிட மாட்டாங்க, அப்புறம் தண்ணிக்கு எங்க போய் சாவறது? வா வா, வாளி எடுத்துக்கிட்டு ஓடு. இன்னும் ரவுண்டு நேரம் வெள்ளாடிட்டு வெள்ளாடுமாச்சு செம்மறியாடுமாச்சு. இப்ப உடனே வாரியா இல்லையா? விளக்குமாறு முறிஞ்சு போயிரும் கைத. டி பூங்கோத, உன்ன தாண்டி. மனமின்றி ஸ்ரீதேவி பூங்கோதையானாள். தோ வர்றேம்மா. சகாக்களை ஏக்கத்துடன் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே, நாளைக்கு என்ன நீ ஸ்ரீவித்யாவா என்ற கடைக்கார வாலிபனின் கேள்வியை பொருட்படுத்தாமல் தன் வீடு நோக்கி நடந்தாள். சி, எளவெடுத்த முடி பூரா அவுந்து போச்சு என்று உலகநாதன் அவிழ்ந்த குட்டை முடியை இடது கை பிடிக்குள் அடைத்து கடைக்கண்ணால் கோபமாய் முறைத்தான். செம்பட்டை பதிலுக்கு கனன்றது. இருக்கிற ரிப்பனை போட்டு கட்டிவிட்டிருக்க கூடாது உங்க அம்மா, இப்ப படு அவஸ்தை. ஏண்டா அத்தனாரி, உனக்காகவே பின்னல் போட்டுக்க தெரியாதா என்றார் பாக்கு கடைக்காரர். பையன் பதில் சொல்லவில்லை. என்னடா பொடியா கேட்டுக்கிட்டே இருக்கேன், கம்முன்னு நிக்கிற, கொழுப்பா? அத்தனாரின்னு கூப்பிட்டா பதில் சொல்ல மாட்டேன். அட்ரா சக்கை நானா, இம்புட்டு பெரிய மனுஷன் ஆயிட்டியா நீயே? சரி விடு, உனக்கே பின்னல் போட்டுக்க தெரியாதாடா உலகு. ஊஹும், இந்த சனியனை வெட்டி எறினாலும் அம்மா கேட்க மாட்டேங்குது. சீச்சி, சாமிக்கு கொடுக்க போற முடிடா, சனி கீனினெல்லாம் பேசக்கூடாது, கண்ணு அவிஞ்சு போடும். சாமியை நினைச்சு மண்ணாப்பு கேட்டுக்கிட்டு கன்னத்துல போட்டுக்க. உலகநாதன் பயந்தவனாய் சாமியை நினைக்க முயன்றான். சடுகுடு ஆட்டத்தின் நடுவே அது எளிதாயில்லை. திடீரென்று மகாத்மா காந்தி சொன்ன வகையில் சாமி அவன் முன் பிரத்யட்சமானார். அவன் அசைவிழந்தான். கீதா கஃபேயில் டபுள் செவன் குடித்துவிட்டு கையில் பொட்டலம் நிறைய முறுக்குகளுடன் கொறித்து கொண்டே வந்த ஓர் இளம் ஜோடி இந்த குழந்தைகளை கண்டதும் சிரித்தவாறு அருகில் வந்து ஆளுக்கு ஒரு முறுக்கு வழங்கினார்கள். இமை பொழுதில் விளையாட்டு நின்று பரபரப்பான உடல்களில் கண்கள் விரிந்தன, கைகள் நீண்டன. ஒரு சிறுமி முறுக்கை கொஞ்சம் சுவைத்துவிட்டு மிச்சத்தை கிழிசல் கவுனில் ஜாக்கிரதையாய் முடிந்து வைத்துக் கொண்டாள். இன்னொருத்தி அவசரமாய் வாய்மேல் உள்ளங்கையை அழுத்தி புழுதியும் வேர்வையும் சேர முறுக்கை இரண்டே கவளத்தில் உள்ளே தள்ளிவிட்டு மறுபடியும் கையை நீட்டினாள். ஒரு சிறுவன் முறுக்கை தின்றபின் திட்டாக அழுக்கு படிந்திருந்த நிக்கர் பின்பக்கத்தில் கையை துடைத்துக் கொண்டான். இன்றைய ரஜினிகாந்த் முறுக்கை ஒடித்து சிகரெட் புகைத்த அதே ரஜினி ஸ்டைலில் சுண்டி போட்டு தின்றான். உலகநாதன் நாவில் எச்சில் ஊறியது. எனினும் கைகளை பின்னால் வைத்துக் கொண்டு மிடுக்காக, எனக்கு வேணாம் என்றான். ஏண்டா பையா அப்படி, முறுக்கு நல்லா இருக்கும், இவங்கெல்லாம் தின்றாங்கல்ல, நீயும் வாங்கிக்க என்று அந்த ஜோடி வற்புறுத்தியது. உலகநாதன் தலையை உறுதியாய் ஆட்டினான். கண்கள் முறுக்கின் மீது படிந்தபோது அவைகளில் நீர் சுரந்தது. கூடவே மூக்கும் ஒழுகியது. உறிஞ்சிக் கொண்டான். உணவை பிடுங்கிக் கொள்ள வெளியே தானாகவே சுழன்று விழுந்துவிடும் போலிருந்தது. காலி வயிற்றை அடக்கி வைத்தான். ஊஹும், வேணாம். ஏண்டா?
எங்க அம்மா யாராண்டையும் கை நீட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. இன்னைக்கு வேலை பார்த்து கூலி வாங்கி எனக்கு பன் வாங்கியாரேன்னு சொல்லியிருக்குது. சரிதான் போடா, பெருசா பிகு பண்ணிக்கிறான். Come on, let's go. அந்த ஜோடி சென்று விட்டது. பாக்கு கடைக்காரர், என்னடா அல்டாப்பு, இம்புட்டு ராங்கிக்காரனா எப்ப ஆனே நீயே? ம், தலையெழுத்து கோணலா இருந்தா யாரு மாத்த முடியும்? கெட பட்டினி. கை நீட்ட மாட்டாருமில்ல ஐயா, பெரிய ஜமீன்தார் பரம்பரைன்னு நினப்பு. அப்படித்தானே அர்த்தநாரி? சாரி மிஸ்டர் உலகநாதன் என்று வேதனை கோபத்துடன் இறைந்துவிட்டு மீண்டும் கடைக்குள் வந்து வியாபாரத்தை கவனிக்கலானார். அந்த வாடிக்கையாளர் போய் வேறு சிலர் வந்திருந்தார்கள். தெருவில் கூட்டம் மாறிக்கொண்டே இருந்தது. விளையாட்டுக் குழுவில் குழந்தைகள் ஒவ்வொருவராய் கலைந்து விட்டார்கள். மழை தூறலுக்கு மேல் வலுக்கவில்லை. எங்கோ பெய்த நல்ல மழையின் வாலாக மேகங்களூடே ஒரு வானவில் தோன்றியது. வானவில், ரெயின்போ, அங்கே பாருங்க. அஸ்தமன சூரியன் தான் கலர் கலரா தெரியுது, வானவில் இல்ல. இல்லீங்க, வானவில்லேதான். பட்டையா தனியாக தெரியுதே, வளைவா மேலே போகுது பாருங்க, தெரியல? அதோ பச்சை கலர் வேற, ரெயின்போவே தான், ரெயின்போ தான். யாராரோ பேசிக்கொண்டார்கள். உலகநாதன் அது ஒன்றையும் கவனிக்கவில்லை. அவன் கண்முன் இன்னும் அந்த முறுக்குத்தான் இருந்தது. கடுக் முடுக் என்று சகாக்கள் கடித்து தின்ற சப்தம் காதுகளில் ஒலித்தது. நாவில் ஊறிய நீரை பிடிவாதமாய் துப்பினான். மண்ணில் ஈரமணம் எழுந்தது. இப்படி இளந்தூறலுடன் நின்றுவிடும் மழை நிச்சயம் பின்னால் புழுக்கத்தை அதிகமாக்கும். ஆனால் இந்த கணம் தன்னென்று காற்று வீசியது உடம்புக்கு சுகமாயிருந்தது. ஒரு போலிக் குளிரின் ஆனந்தம் உரைத்தது. உலகநாதன் வெற்று மார்பில் கரங்களை சேர்த்து இறுக்கிக் கொண்டான். கைப்பிடியிலிருந்து நழுவி காற்றின் அலைப்பில் கண்களுள் புகுந்து செம்பட்டை முடியை தலை உதறலில் தவிர்த்து கொள்ள முயன்றவாறு சைக்கிள் கடைக்காரரிடம், எங்க அம்மா வார வரைக்கும் இப்படியே படியாண்ட கொஞ்சம் குந்தி இருக்கட்டுங்களா என்றான். சரி, ஓரமாய் உட்கார்ந்து கொண்டான். வானத்தை பார்த்தான். உற்று பார்த்தால் ஆரஞ்சா, மஞ்சளா அல்லது நீலமா, பச்சையா என்று பேதம் புரியாதவாறு கண்களை ஏய்த்து கரைந்து போய்விடும். அத்தனை நிறங்களும் ஒரு குறுகிய வட்ட வளைவுக்குள் ஜாலம் காட்டின. மாலை முற்றவே வானம் தன் வில்லையும் எடுத்துக்கொண்டு மெல்ல மறைய ஆரம்பித்தது. அடே உலகு, என்னடா உட்கார்ந்தே தூங்குறியா? பசி உறக்கமாடா கண்ணு? கண்களை திறந்தபோதுதான் கண்கள் மூடியிருந்ததையே உணர்ந்தான் உலகநாதன். எதிரே பார்த்ததும் முகம் மலர்ந்தது. அம்மா, வீட்டுக்கு போகலாமா? இந்தா, அதுக்கு முந்தி இதை துண்ணு. கையில் இருந்த ஒரு பேப்பர் பொட்டலத்தையும் தையல் இலை பொட்டலத்தையும் அவனிடம் அவள் கொடுத்தாள். உள்ளே ஒரு பன், மூன்று இட்டிலிகள். இட்டிலிமா என்று சிறுவன் மகிழ்ச்சியில் கூவினான். உனக்குத்தான் துண்ணு. உனக்குமா?
நான் வாரப்பத்தான் டீ குடிச்சேன், ஒரு பன்னும் வச்சிருக்கேன், போதும். இன்னும் துட்டு இருக்கு, ராவிக்கே வேற எதனாச்சும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பையன் ஆவலாய் உண்ணத் தொடங்கினான். அவள் புன்சிரிப்போடு அக்காட்சியை ரசித்தாள். அந்த புன்சிரிப்பை தவிர வேறு எந்த மலர்ச்சியும் அவளிடம் தென்படவில்லை. ஒட்டி உலர்ந்த உடம்பு, மெலிவினால் வாய் சற்று முன்னால் நீட்டிக்கொண்டிருப்பது போல் தோற்றமளித்தது. அழுக்கு படிந்த உடைகள், காதுகளில் ஈர்க்குச்சி, வெறும் கழுத்து, மணிக்கட்டில் கண்ணாடி வளையல்கள், கண்களின் களைப்பு அந்த ஒரு நாளைய வேலை பிரயாசையின் விளைவல்ல, அது வாழ்வை சுமக்கும் களைப்பு. சொல்லப்போனால் இன்று அவளது அதிர்ஷ்ட நாட்களிலே ஒன்று. இன்று வேலை கிடைத்திருக்கிறது, சோறு கிடைத்திருக்கிறது. வேர்வை நெடி வீசும் சேலை முந்தானையால் முகத்தையும் கழுத்தையும் அவள் துடைத்துக் கொண்டாள். ரிப்பன் இல்லாமல் பின்னால் அவுந்து போயிடுச்சு இல்ல என்றவாறு மகனின் அவிழ்ந்த முடியை விரல்களால் கோதி சரியாக பின்னிவிட்டாள். பிறகு தன் முந்தானை நுனியிலிருந்த முடிச்சை உவகையுடன் அவிழ்த்து அதனுள்ளிருந்து ஓரடி நீளத்திற்கு ஒரு புதிய நீல ரிப்பனை எடுத்தாள். ஒரு பின்னலுக்கு அழகா நீல ரிப்பன் கட்டினேன், வீட்டுல இருக்கிற இன்னொன்னு கருப்பில்ல, அதை எப்படி கட்டுறது? அது எப்படி நீளத்தோட ஜோடி சேரும்? ரெட்டை பின்னல்ல ஒவ்வொரு பின்னலுக்கு ஒவ்வொரு கலர் ரிப்பன் கட்டினா அசிங்கமா இருக்காதா? அதான் இன்னைக்கு கிடைச்ச துட்டுல இதுக்கு சோடியா இன்னொரு நீல ரிப்பன் புதுசா வாங்கியாந்துட்டு என்று பேசிக்கொண்டே அந்த நீல ரிப்பனை மகனின் இரண்டாம் பின்னலில் வைத்து கட்டி முடி போட்டாள். இரு பின்னல்களையும் மாறி மாறி பார்த்தவளின் கண்கள் பிரகாசமாயின. இப்பத்தான் அழகா இருக்குது, இப்பத்தான் ரெண்டும் ஒரே கலரா பொருத்தமா இருக்குது. கடையை பூட்டுவதற்கு தயாராக வாசல் கதவு பக்கம் வந்த பாக்கு கடைக்காரனின் கண்கள் அந்த காட்சியில் நிலைத்தன. இரு பின்னல்களில் முடிந்த இரு நீல ரிப்பன்களுடன் மகன், அவன் பின் தாய், இரு ரிப்பன்களையும் மாறி மாறி பார்த்து ஜோடி பொருத்தத்தை ரசிக்கும் அவளுடைய குழி விழுந்த கண்களின் பிரகாசம். சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்த பின் அவன் பார்வை வானத்தை நோக்கி அண்ணாந்தது. அங்கு இப்போது வானவில் இல்லை. மின்னல் காட்சியாக சிறு பொழுது வெளிவந்து உள்ளடங்கும் வானவில். ஆனால் வானத்தை எத்தனை அழகாக்கி விடுகிறது. அவர் மறுபடியும் உலகநாதனின் தாயை பார்த்தார். அவள்தான் அப்போது பின்னிவிட்டிருந்த இரண்டாம் பின்னலை திருப்தியோடு கையில் பிடித்து பார்த்து கொண்டிருந்தாள். வானவில் அவள் கையில் ஒரு நீல ரிப்பனாக மாறியிருந்தது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு Tamil Saritham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.